திமுகவில் மூத்த தலைவராக இருக்கும் துரைமுருகன் அதிருப்தியில் உள்ளதால் உட்கட்சியில் பெரும் பூசல் நிலவி வருகிறது. அமைச்சர் துரைமுருகனுக்கு திமுகவில் பொதுச் செயலர் பதவி மற்றும் அமைச்சரவையில் முக்கிய இடம் கொடுத்து ஸ்டாலின் அழகு பார்த்து வந்தார். ஆனால் துரைமுருகன் தனக்குள்ள அமலாக்கத்துறை வழக்குகளால் ஸ்டாலினுக்கு பிடி கொடுக்காததால் பொறுத்திருந்த முதல்வர் ஸ்டாலின் அதிரடி முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கனிம வளத்துறை அமைச்சரவையில் இருந்த துரைமுருகனுக்கு கனிம வளத்துறையில் ஏற்பட்ட சர்ச்சைகள் மற்றும் அமலாக்கத்துறையின் நெருக்கடிகள் பெரிய அளவில் வெடித்ததால் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்னதாக அவரிடம் இருந்த கனிம வளத்துறை பொறுப்பு மாற்றப்பட்டு சட்டத்துறை பதவி வழங்கப்பட்டது. இந்த மாற்றத்திற்கு முக்கிய காரணமே கடந்த காலங்களில் மணல் குவாரி மற்றும் கனிம வளங்களின் கடத்தல் தொடர்பான புகார்கள், மாவட்ட ஆட்சியர்களுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியது மற்றும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் ஆகியவை இந்த துறையை சிக்கல் நிறைந்ததாக்கியுள்ளன. இதனால் துரைமுருகன் இந்த துறையிலிருந்து மாற்றப்பட்டதாக தகவல் வெளியானது. கனிம வளத்துறையில் மணல் குவாரிகளில் அளவுக்கு அதிகமாக மணல் எடுப்பது, கேரளாவிற்கு கடத்தப்படுவது உள்ளிட்ட புகார்கள் அமலாக்கத்துறையின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இதனால் இந்த துறையை மூத்த அமைச்சர்கள் கையாள்வது சிக்கல்களை ஏற்படுத்துவதாகவும், அனுபவத்தை விட நிர்வாகத்தில் ஒழுக்கமும் ஊழலில்லாத செயல்பாடுகளும் முக்கியம் என்றும் தற்போது இந்த துறை அமைச்சர் ரகுபதிக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அவர் அதிலுள்ள சிக்கலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பது தெரியவில்லை. இது ஒரு பக்கம் என்றால் துரைமுருகனுக்கு பதவி குறைக்கப்படுவது ஏன் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது தமிழ்நாடு முழுவதும் இயங்கும் கல்குவாரிகள் சங்க பிரதிநிதிகளை சமீபத்தில் சந்தித்த முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் டன் ஒன்றுக்கு நூறு ரூபாய் கம்பெனிக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆர்டர் போட்டிருக்கின்றனர். இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு ஏழு புள்ளி ஐந்து லட்சம் டன் வெட்டி எடுக்கப்படும் கற்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூலிக்கப்பட இருக்கிறது. அதன்படி கணக்கிட்டால் மாதமே இருநூறு கோடிக்கு மேல் வருகிறது. தேர்தலுக்கு முன்பாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் கல்குவாரி மூலமாக வசூலிக்க திட்டமிட்டுள்ளார்களாம். அதற்கான கலெக்ஷன் ஏஜென்ட்டாக நாமக்கல்லைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகி ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. திருநெல்வேலி மாவட்ட குவாரிகளின் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக இருந்தவரை தற்போது தமிழ்நாடு முழுக்க செயல்பட ப்ரமோஷன் கொடுத்திருக்கிறார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால் கனிம வளத்துறையின் நான்கு மண்டல இயக்குநர்களுக்கும் துறை மேலிட அதிகாரி மூலமாகவே ஒத்துழைப்பு கொடுங்கள் என தகவல் சொல்லப்பட்டிருக்கிறதா. கணக்கு வழக்கு இல்லாமல் இயங்கும் கல்குவாரிகள் இனி அரசின் உதவியோடு கண்ணாபின்னாவென்று பாறைகளை வெட்டி எடுக்கப் போகிறார்கள். தேர்தலுக்கு முன்பாக பல நூறு மலைகள் காணாமல் போகப் போகின்றன. இது கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகனுக்கு பிடிக்கவில்லையாம். இதனை நேரடியாக முதல்வருக்கு சொல்லியதால் துரைமுருகனை கட்சியிலிருந்து ஓரம் கட்ட முடிவு வந்ததாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.